இரண்டாயிரத்து இருபத்தைந்து புத்தாண்டு ராசி பலன்கள். சிம்மம். புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவங்கள் வெளிப்படும். உடன்பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உறவினர்களிடத்தில் பொறுமை வேண்டும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கடன் தொடர்பான விஷயங்களில் பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். தனவருவாயை மேம்படுத்துவதற்கான சிந்தனைகளும் அதற்கான உதவிகளும் கிடைக்கும். துணைவருடன் இருந்து வந்த வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். எதிராக செயல்பட்டவர்கள் சாதகமாக செயல்படுவதற்கான சூழ்நிலைகள் அமையும். எதிர்காலம் குறித்த முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் துறைகளில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் மேம்படும். சேமிப்புகளை மேம்படுத்துவது தொடர்பான நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் தொடர்பான பயணங்களால் மாற்றமான வாய்ப்புகளும் அனுபவங்களும் கிடைக்கும். ஆரோக்கியம். உணவு விஷயங்களில் விழிப்புணர்வுடன் இருக்கவும். பார்வை தொடர்பான இன்னல்கள் படிப்படியாக குறையும். தந்தையின் ஆரோக்கிய விஷயங்களில் கவனம் வேண்டும். தேவையற்ற பழக்க வழக்கங்களால் விரயங்கள் உண்டாகும். பெண்கள். பெண்களுக்கு ஆலய பணிகளில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். ஆசிரியர் துறைகளில் இருப்பவர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். தொழில்நுட்ப கருவிகளை சூழ்நிலை அறிந்து பயன்படுத்துவது நல்லது. மறதி தொடர்பான பிரச்சனைகளால் காரிய தாமதம் உண்டாகும். மாணவர்கள். உயர்கல்வி சார்ந்த ஆலோசனைகள் மூலம் தெளிவு பிறக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆராய்ச்சி தொடர்பான கல்விகளில் சற்று விவேகத்துடன் செயல்படவும். கலை துறைகளில் தனிப்பட்ட ஈர்ப்புகள் உண்டாகும். கணித துறைகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். உத்தியோகஸ்தர்கள். மறைமுகமான திறமைகள் வெளிப்படும். புதிய அதிகாரிகளிடத்தில் மதிப்புகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும். நெருக்கடியாக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். கட்டிடம் சார்ந்த துறைகளில் வெளிமாநிலத்தில் வேலை வாய்ப்புகள் உருவாகும். தணிக்கை துறைகளில் உள்ள சில நுட்பமான செயல்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக நிகழ்வுகளை மற்றவர்களிடம் பேசுவதை தவிர்க்கவும். வங்கி துறைகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் குறையும். வியாபாரிகள் வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் குறித்த எண்ணங்களால் ஒருவிதமான தடுமாற்றங்கள் ஏற்படும். கூட்டாளிகளிடத்தில் பொறுமை காக்கவும். மின் கம்பி நூல் தொடர்பான வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறைந்து மேன்மை ஏற்படும். தொழில் போட்டிகளை எளிதாக வெற்றி கொள்வீர்கள். வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்த விளம்பர யுத்திகளை கையாள்வீர்கள். கலைஞர்கள். தையல் துறைகளில் திறமைக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். ஓவியம் மற்றும் சிற்பத்துறைகளில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிதி நிறுவன விஷயங்களில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். மூத்த கலைஞர்களின் ஆலோசனைகள் மனதளவில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும். விதண்டாவாத சிந்தனைகளை தவிர்ப்பதன் மூலம் மனதில் அமைதியும் சுகமும் ஏற்படும். அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் புதுமையான சிந்தனைகள் மூலம் வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். வேடிக்கையான பேச்சுக்களை குறைப்பது நம்பிக்கையை மேம்படுத்தும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். வெளி வட்டாரங்களில் உங்கள் மீதான செல்வாக்கு மேம்படும். வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்ப சுவாமி. குறிப்பு: இவையாவும் பொது பலன்களாகும்.